எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஓம்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஓம் வந்து வேல் வச்சதோடு இருக்குது. இந்த கோல ஆச்சு மட்டும் இல்லாமல் chanki chakra Nama, அடுத்தது பார்த்திங்கன்னா முருகர், அடுத்தது பெருமாள் தாயார். நம்ம வந்து கோலம் போட்டு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் கோலம் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸு தான், நீங்கள் சின்னது அப்படின்னு நினைக்க வேண்டாம். பூஜை ரூமில் போடுறதுக்கு வரக்கூடிய சஷ்டி விரதம் வருது. அடுத்தது அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புரட்டாசி ஃபுல்லாகவே, அதனால் இது ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் கோலம் போட்டு முடிச்சிடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். மேலே உள்ள நம்பருக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க முக்கியமாக, சரியா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு அனுப்பிட்டு நீங்கள் வாங்கிக்கிடுங்க. சங்கு சக்கர நாமம்லாம் ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஏன்னா இப்போ புரட்டாசி விரதம் வேறு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருமாள் தாயார். இது எல்லாமே சாமி ரூமில் போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.